வரையும் உனக்கு ஆகாரம் வேணும்ல, அதற்காக இதை திடப்படுத்திக் கொள். விசுவாசிக்கிறாமேன்னு சொல்லுமே. கர்த்தர் உன் தனிமையில் இருக்கும் பொழுது கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். விசுவாசிக்கிறாமேன்னு சொல்லுமே. நீ கேளாதவைகளை கர்த்தர் செய்வார். சில நேரங்கள் டிப்ரெஷன் ஆகி தனிமையில் இருக்கும் பொழுது நீ எடுக்கிற முடிவுகள் தவறா இருக்கும். ஆனா நீ விழுந்திருக்கிற இடம் எங்கவா இருக்கணும்? எலியா எடுத்த முடிவு தவறு, ஆனா விழுந்திருக்கிற இடம் தேவ சமூகம். எந்த பிரச்சனை வந்தாலும் சபையை தேடி ஓடு, இல்ல ஜெபிக்கிற இடத்துக்கு ஓடு, இல்ல முழங்காலிடு. உன் வீடு தான் ஜெபம் ஆலயம், உன் வீடு தான் ஆலயம். மனக்குழப்பமா இருக்கா, தனிமைப்படுகிறதா, சில நேரங்கள்ல வெறுமையா காணப்படுகிறா, முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு. உனக்கு என்ன வேணுமோ கேளு. ஆனா கொடுக்கிறவர் வேற ஒருத்தர். விசுவாசிக்கிறாமேன்னு சொல்லுவோமே. நீ நினைக்கிறத காட்டிலும் விசேஷமான காரியங்களை கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா. அவன் ஜீவன் போகணும்னு சொல்லி கேட்கிறார். அவன் ஜீவன் வாழ வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு ஆகாரத்தை கொடுத்து, அல்லேலூயா, அவனுக்கு எதிர்பட்டு வந்தவர்கள் எல்லாம் இல்பொருளானார்கள். விசுவாசம் அமைக்கணும்.